கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை 1 கொரிந்தியர் அதிகாரம் 13 வசனம் 1. நான் மனுஷர் பாஷைகளையும் தூதர் பாஷைகளையும் பேசினாலும் அன்பு எனக்கிராவிட்டால் சத்தமிடுகிற வெண்கலம் போலவும் ஓசையிடுகிற கைத்தாளம் போலவும் இருப்பேன். பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் அன்புள்ளவர்களாய் வாழ வேண்டும். நாம் பக்தி வைராக்கியத்தோடு கர்த்தருக்கென்று வாழ்கிறவர்களாய் இருக்கலாம். பரிசுத்தத்தோடு தான் நான் வாழ்கின்றோம் என்று நினைத்து கொண்டிருக்கலாம். நாம் கர்த்தருக்கு பிரியமுள்ள வாழ்க்கையை வாழ்கின்றவர்களாய் காணப்படலாம். ஆனால் எல்லாரையும் நேசிக்கிற அன்பு நம்மிடத்தில் இருக்கிறதா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போமானால் நாம் நியாயம் தீர்க்கப்படும் என்று வேத வார்த்தை சொல்லுகிறது. நம்முடைய குறைகளை நாம் ஆராய்ந்து அதை கர்த்தரிடத்தில் அறிக்கையிட்டு மாற்ற வேண்டும். மாறாக நாம் எல்லாவற்றிலும் பரிசுத்தமாய் இருக்கின்றேன் என்று சொல்லி நம்மை ஆராயாமல் நம்மை நாமே மேன்மைப்படுத்தி வாழ்வோமானால் கர்த்தருக்கு பிரியமாய் வாழ முடியாது. ஆகவே நம்மை ஆராய்ந்து பார்க்க வேண்டியது அவசியம். நம்மை சுற்றிலும் இருக்கிற எல்லா மனிதரிடத்திலும் நாம் அன்பு செலுத்துகின்றோமா? நம்மிடத்தில் ஏற்ற தாழ்வு காணப்படுகின்றதா? இல்லை அனைவரையும் ஒரே விதமாக பார்க்கும் கண்கள் நமக்கு காணப்படுகின்றதா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நாம் ஆலயத்திற்கு செல்லும் போது, நாம் ஜெபிக்கும் போது பக்தி வைராக்கியத்தோடும் அந்நிய பாஷைகளையும் பேசி நாம் ஜெபிக்கலாம். ஆனால் அன்பு நம்மிடத்தில் இல்லை என்றால் ஒரு பயனும் இல்லை. அதைத்தான் பவுல், நான் மனுஷர் பாஷைகளையும் தூதர் பாஷைகளையும் பேசினாலும் அன்பு எனக்கு இராவிட்டால் சத்தமிடுகிற வெண்கலம் போலவும் ஓசையிடுகிற கைத்தாளம் போலவும் இருப்பேன் என்று சொல்லுகிறார். அன்பு சகலத்தையும் தாங்கும், அன்பு யாவற்றையும் சகிக்கும் என்று வேத வார்த்தை சொல்லுகிறது. நாம் சகிக்கின்றவர்களாய் எந்த சூழ்நிலையையும் பிறருக்கு விரோதமாய் வார்த்தைகளை பேசாமல், பிறரை பழி வாங்குகிற எண்ணமில்லாமல், வஞ்சக எண்ணமில்லாமல், மனக்கசப்பில்லாமல் நம்முடைய இருதயம் சுத்த இருதயமாய் இருக்கின்றதா என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும்.
நாம் பூரணராக இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகின்றார். அவரை போல நாம் வாழ்ந்தால் மட்டுமே நாம் பரலோக ராஜ்யத்தை அடைய முடியும். நாம் நம்மை பரிசுத்தவான்கள் என்று சொல்லிக் கொள்வதினால் பயனில்லை. கர்த்தருடைய இருதயத்திற்கு ஏற்றவர்களாய் மாற நம்மை ஆராய்ந்து அறிந்து நம் குறைகளை கர்த்தரிடத்தில் ஒப்புவித்து நம்மை மாற்றி அனைவரையும் ஒன்று போல நேசிப்போம். நம்மை நாம் நேசிப்பது போல பிறரையும் நேசிப்போம். கர்த்தருக்கு உண்மையாய் அவருக்கு பிரியமுள்ள வாழ்க்கை வாழ்ந்து அவர் நாமத்தை மகிமைப்படுத்துவோம். ஆமேன். ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளையும் நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு ஜீவனை தந்து தயவு பாராட்டி எங்களை பாதுகாத்து பராமரிக்கிற உம்முடைய அன்பிற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இந்த காலை வேளையிலும் உம்முடைய சத்திய வார்த்தைகளை நாங்கள் தியானிக்கும்படியாக நீர் எங்களுக்கு தந்த இந்த நேரத்திற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் தியானித்த வார்த்தையின்படியே நாங்கள் ஒவ்வொரு நாளும் உமக்கு பிரியமாய் வாழ நீர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். அன்புள்ளவர்களாய் உண்மையுள்ளவர்களாய் உமக்கு பிரியமுள்ள வாழ்க்கை வாழ நீர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். ஒருபோதும் பிறரை ஏற்றத்தாழ்வோடு நாங்கள் பார்க்காதபடிக்கு எல்லாரையும் ஒரே விதமாக நடத்தத்தக்கதாய் அன்பு செலுத்தத்தக்கதாய் நீர் எங்களுக்கு நல்ல இருதயத்தை தந்து உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். உதவி செய்கிற உம்முடைய அன்பிற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்களை உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.